இலங்கையில் நடைபெற்ற மிகப்பெரிய குற்றச்செயல்களுக்கு பின்னணியில முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச, ரமேஷ் பத்திரன, காஞ்சன விஜயசேகர போன்ற 40 மிக முக்கியமான அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட போவதாக இலங்கை அரச தரப்புல இருந்து பெயர் பட்டியல்கள் வெளியாகி இருக்கிறது. மட்டுமல்லாம 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற ராஜபக்சர்களுக்கு எதிரான அரகலய போராட்டம் சார்ந்து 3000 பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் எதிராக மொத்தமாக 661 வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஊழல் குற்றச்சாட்டின் பின்னணியில் இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அதிகாரி முன்னாள் அமைச்சரனுடைய மகளை நேரடியாகவே காட்டி கொடுத்திருக்கிறார். அதற்கு பின்னணியில நாங்கள் எதிர்பார்க்காத பல விடயங்கள் வெளியில வந்திருக்குதாக என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். இந்த காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இலங்கை அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட இந்த வடக்கு பகுதியில இருந்து 5970 ஏக்கர் காணிகள் சுவீகரிக்கிற திட்டம் இன்றைக்கு முற்றிலுமாக கைவிடப்பட்டிருக்குது. இந்த வர்த்தமானி மீள பெறப்பட்டிருக்குது. இலங்கை தமிழ் அரசியல் தலைமைகள்ல இருந்து அனைத்து தமிழ் மக்களும் இதற்கு எதிராக ஒற்றுமையாக குரல் கொடுத்ததுதான் இன்றைக்கு இந்த வர்த்தமானி மீளப்பெறத்துக்கு மிக பிரதானமான காரணமாக அமைஞ்சிருக்குதாக புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து தங்களுடைய காணிகள் பறிபோக போகுது என்று சொல்லி வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த அனைத்து தமிழ் மக்களுக்கும் இந்த விடயத்தை சொல்லுங்க, இனிமேல் இந்த காணிகள் பறிபோகாது, அந்த வர்த்தமானி மீள பெறப்பட்டிருக்குது. என்ன விடயம் என்று சொன்னாங்க, தரமற்ற மருந்து ஊழல் இறக்குமதிக்கு பின்னணியில முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்கல கைது செய்யப்பட்டிருந்தவர். இவர்கிட்ட நடைபெற்ற விசாரணையில பல விடயங்கள் வெளியில வந்தது. ஆனா இது சார்ந்த வாக்குமூலங்கள் பெறணும் என்று சொல்லி இவருடைய பிரத்யேக செயலாளர் நிஷாங்க பண்டார பஸ்நாயக்கவும் அழைக்கப்பட்டிருந்தவர். அவர்கிட்ட நடைபெற்ற விசாரணையில் அவர் நேரடியாகவே கெஹலிய ரம்புக்கலவனுடைய மகளை கையை காட்டியிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த கெஹலிய ரம்புக்கல சுகாதார அமைச்சராக இருந்த காலகட்டத்தில், அதாவது 2021 2023 ஆண்டு கால பகுதிகளுக்குள்ள அவருடைய பிரத்யேக செயலாளர், அதாவது அவருடைய உதவியாளராக 15 பேரை நியமித்திருக்கிறார். இந்த 15 பேருக்கும் சேர்த்து இவர்களுடைய சம்பளம், மேலதிக கொடுப்பனவு, அலுவலக வேலைகள் என்று சொல்லி பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் அரச நிதியிலிருந்து பெற்றிருக்கிறார். ஆனா இந்த பணம் எதுவுமே இந்த அலுவலக தேவைக்காகவோ அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காகவோ என்று சொல்லி பயன்படுத்தப்படவில்லை. இது எல்லாமே இவருடைய தனிப்பட்ட தேவைக்கும் அரசியல் தேவைக்கும் தான் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த விடயத்தை இன்றைக்கு இந்த நிசாங்க பண்டார பஸ்நாயக், அதாவது கெஹலிய ரம்புக்கலவனுடைய பிரத்யேக செயலாளரே பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாம இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் சொல்றார். என்னன்னு சொன்னா, இந்த அமைச்சரனுடைய செயலாளர் என்ற அடிப்படையில எனக்கும் ஒரு வங்கி கணக்கு திறக்கப்பட்டது. அந்த வங்கிக்கு தான் பணங்கள் எல்லாமே பரிமாற்றப்பட்டது. ஆனா அந்த வங்கி கணக்குக்கான புத்தகமோ அந்த வங்கிக்கு வந்த பணமோ என்னிடத்துல இல்லை. எல்லாத்தையுமே பெற்றுக்கொண்டது அந்த புத்தகத்தை வச்சிருந்தது கெஹலிய ரம்புக்கலவனுடைய மகள் அமலி ரம்புக்கல தான் என்று சொல்லி போலீஸ் தரப்பிட்ட இவர் சாட்சியம் அளிக்கிறார். அந்த விடயங்கள் எல்லாமே நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இன்றைக்கு இவருக்கு எதிராகவும் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா, ஏற்கனவே இந்த முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல இந்த தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செஞ்சு அதுல மிகப்பெரிய ஊழல் ஒன்றை செஞ்சிருக்கிறார். அது மட்டுமல்லாம இப்ப இந்த ஊழியர்கள் மூலமாகவும் பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் மோசடிகளாக மாற்றப்பட்டிருப்பதாக இந்த மகளிட்ட எண்ணி விசாரணைகள் நடைபெறும் போது அங்க எப்படியான மோசடிகள் எப்படியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வெளிவரப்போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போல இலங்கையில இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, ranilwickremesinghe என்று சொல்லி இவர்களுடைய ஆட்சி காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக இருந்திருக்கக்கூடிய 40 பேருடைய பேர் பட்டியலை இலங்கை அரசு தரப்பு தயாரிச்சிருக்குன்னு சொல்லியும் இவர்கள் அனைவருமே ஊழல் குற்றச்சாட்டுகள் மோசடி குற்றச்சாட்டுகள்ல தொடர்பட்டிருக்கிறதால அடுத்த மாத இறுதிக்குள்ள கைது செய்யப்பட போகிறார்கள் என்று சொல்லி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் அவர்கள் எதிர்பார்த்த வாக்குகளை பெற இல்லாம போனது. இதற்கெல்லாமே பிரதான காரணம் இந்த மக்கள் அவர்கள் மேல வச்ச நம்பிக்கை குறைவடைஞ்சதுதான் என்று சொல்லி இப்ப அந்த நம்பிக்கையை மீள கொண்டு வர செயற்பாட்டில் ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் இறங்கியிருக்காம். இதனுடைய முதலாவது கட்டமாக இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழல்கள் மோசடிகள் என்று சொல்லி பல்வேறு குற்றச்செயல்கள் சார்ந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே கைது செய்யப்பட போகிறதாகவும் அதற்கான பெயர் பட்டியலை இலங்கை அரச தரப்பு தயாரிச்சிருக்கிறதாகவும் இவர் சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமாக ராஜபக்சர்கள் அதே போல ranilwickremesinghe இவர்கள் இருவருடைய ஆட்சி காலத்தில் இருந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராகத்தான் இந்த நடைமுறைகள் எல்லாமே இடம்பெற போகுது. இதுல என்னுடைய பெயரும் இருக்குது, அதாவது விமல் வீரவன்ச என்று சொல்லி என்னுடைய பெயரும் இருக்குது. அது மட்டும் இல்லாம காஞ்சன விஜயசேகர, பிரசன்ன நாணயக்காரர் என்று சொல்லி இவர்கள் அனைவருடைய பெயரும் குறிப்பிடப்பட்டிருக்குது. இவர்களோட சேர்த்து மிக முக்கியமாக 40 முன்னாள் அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட போகிறதாக விமல் வீரவன்ச சொல்லியிருக்கிறார். ஆக என்ன நடக்க போகுது, யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இவர் இன்னும் ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை அனுர தரப்பு மேல வச்சிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே தங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஊழல் குற்றச்சாட்டுல தான் கைது செய்யப்பட போகிறார்கள். ஏனென்று சொன்னா அவர்களுடைய நிர்வாகத்துக்கு கீழே இருந்த இடங்கள்ல நடைபெற்ற ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாமே அமைச்சர்களுடைய பேர்லையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பேர்களையும் சுமத்தப்படுது. இதால தான் இப்ப எல்லாருமே விசாரணை அழைக்கப்படுகிறார்கள். இதுல தான் நானும் சிக்கியிருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம் இந்த அரகலய போராட்டக்காரர்கள் மேல பாய போகிற இலங்கை நாட்டினுடைய சட்டம் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்றைக்கு பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கலவுக்கும் இந்த அரகலய போராட்டம் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்புகள் சட்டத்தரணிகளுக்கும் இடையில ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்குது. இந்த சந்திப்புல இந்த அரகலய போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான இந்த விசாரணையை நீங்கள் துரிதமாக நடத்தணும் என்று சொல்லி சுனில் வட்டக்கலவிட்ட இந்த ஏற்பாட்டாளர்களால் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த உறுதிமொழிகளும் வழங்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த அரகலய போராட்டத்தில் ஈடுபட்டதாக, அதாவது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 2022ஆம் ஆண்டு இந்த கோட்டா கோகம கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சியிலிருந்து வெளியேறணும். அதே போல இந்த ராஜபக்சர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒட்டுமொத்த போராட்டம் தான் இந்த அரகலய போராட்டம். இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றின 3000 பேருடைய பெயர்கள் இந்த போராட்டத்தினுடைய சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம அங்க நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள், பல முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வீடுகள் எரிக்கப்பட்டது, சொத்துக்கள் நாசமாக்கப்பட்டது என்று சொல்லி பல சம்பவங்கள் சேர்ந்து மொத்தமாக 661 வழக்குகள் இன்று வரைக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுல பல பல்கலைக்கழக மாணவர்கள் இருக்கிறார்கள், பொதுமக்கள் இருக்கிறார்கள், பல அரசு உத்தியோகத்தர்கள் கூட இருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு எதிரான இந்த வழக்கு விசாரணைகளை தான் மிக துரிதமாக நடத்துமாறு இப்போ கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இலங்கை அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இதுல பங்கேற்றிருக்கக்கூடிய பலருடைய பெயர்கள் இந்த போராட்டத்தினுடைய சட்டவிரோத கும்பல்களோடு இணைந்து செயற்பட்டதாகத்தான் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கே தவிர எவர் மேலையும் தனியான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படவில்லை. அதே போல எவருடைய பெயரும் தனியாக குறிப்பிட்டு காட்டப்படவில்லை என்று சொல்லி மிக முக்கியமான ஒரு விடயத்தை வெளிவிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம இந்த போராட்டங்கள் நடைபெற்ற காலப்பகுதிகள் இதற்கு பின்னணியில பல அரசியல் கட்சிகள் இருந்தது, பல சமூக குழுக்கள் இருந்தது. ஆக அவையெல்லாம் இப்ப கண்டறியப்பட்டு கொண்டு வரதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள், அவர்கள் மேல் எப்படியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் இந்த 5970 ஏக்கர் காணி சுவீகரிக்கிற வர்த்தமானியை மீள பெற்றதில் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய, தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்ன? ஏனென்று சொன்னா, ஏற்கனவே இந்த வர்த்தமானி அறிவிக்கப்பட்டு இப்ப மீள பெறப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு போராட்டமே நடைபெற்றது. மிக முக்கியமாக எங்களுடைய தமிழ் அரசியல் தலைமைகள் எல்லாமே ஓர் அணியில நின்று இதற்கு எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள். பிரதமர் ஹரணி அமரசூரியோடு நடைபெற்ற கூட்டத்தில் இருந்து பாராளுமன்றம் பொதுமக்கள் நடத்தின போராட்டம் என்று சொல்லி எல்லா இடத்துக்கும் சமூகம் அளித்து இதற்கு எதிராக ஒற்றுமையாக சகல தமிழ் தலைவர்களுமே குரல் கொடுத்திருந்தவர்கள். இதுதான் இங்க கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம். இதற்கு பிறகுதான் இந்த வர்த்தமானி இப்ப மீள பெறப்பட்டிருக்குது. இல்லை என்று சொன்னா அனைத்து காணிகளுமே நிச்சயமாக சுவீகரிக்கப்பட்டிருக்குமாக. இதை எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள்ல இருந்து சாதாரண தமிழ் மக்கள் மட்டும் எப்படியான ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளலாம், இதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள் என்ன என்பது சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.